அவர்கள் குழந்தை ராஜா வந்துவிட்டார் என்று சொல்கிறார்கள்.
இந்த வதந்தியை யார் பரப்புகிறார்கள் என்று உடனே கண்டுபிடி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்த நாயக்கர்கள் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு விசித்திரமான ஒரு நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஒரு உண்மையிலேயே விசித்திரமாக தான் இருக்கும். இதை நீங்கள் பாருங்கள். மதுரையை ஆட்சி புரிந்த நாயக்க மன்னர்களே மிகவும் புகழ் பெற்றவர் திருமலை நாயக்கர்.
இந்த வதந்தியை யார் பரப்புகிறார்கள் என்று உடனே கண்டுபிடி.
அவருடைய காலத்தில் தான் இந்த விசித்திர நிகழ்வு நடைபெற்றது. இந்த காலத்தில் அது நீங்கள் பழைய படங்களில் கூட பார்த்துருக்கலாம். ஏன் இப்போ கூட அது மாதிரி சம்பவம்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட சம்பவம் தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வருங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு திருமலை நாயக்கருடைய ஆட்சி. அவர் வந்து முதல் முதல்ல பார்த்திங்கன்னா திருச்சியில் தான் ஆட்சி புரிந்தார். அதன் பிறகு என்ன காரணமோ அவர் மதுரைக்கு தன்னுடைய ஆட்சியை அங்கே மாற்றிட்டார். அப்போ தான் இந்த ஒரு விசித்திர நிகழ்வு நடைபெறுது. அதாவது சாமி பேரை சொல்லி ஏமாற்றுவாங்களே, அதாவது சாமி பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம்.
வந்துவிட்டார் என்று சொல்கிறார்கள்.
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு வதந்தியை பரப்புகிறாங்க. என்ன வதந்தினா, வடக்கிலிருந்து ஒரு குழந்தை வரப்போகுது, ஒரு தெய்வ குழந்தை, அந்த குழந்தை வந்து தான் மதுரையில் வந்து எல்லாத்தையும் மாற்ற போகுது, ஆட்சி புரிய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை பரப்புகிறாங்க. இது அந்த ஊர் மக்களில் ஒரு பரபரப்பு. மதுரை அவருடைய நாயக்கர் திருமலை நாயக்கர் கூடிய அவருக்கும் வந்து ஒரு ஒரு கலக்கம், என்னடா இப்படி ஒரு சம்பவம், என்ன அது ஒன்றும் புரியலன்ட்டு அந்த வதந்தி பரப்பு யாருன்னு கேட்குறாரு. அப்புறம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சோன்னே அவர் வந்து ஒரு சாமி பேர் சொல்கிறாங்களே அப்படிங்கும் போது வந்து அந்த காலத்தில் இப்போயே வந்து இவ்வளோ ஒரு விஞ்ஞான வளர்ச்சியிலேயே வந்து சாமின்னு சொல்லிட்டாலே எல்லாருமே பயந்துடுறாங்க. அப்போ வந்து அக்காலகட்டத்தில் ஒரு முந்நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கும்போது மன்னரே பயப்படுவார், யோசிப்பார். சரி வடக்கிலேருந்து போகிறோம், அப்போ நம்ம ஆட்சிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறாங்க. ஊரும் பரபரப்பாகுது. அப்போ வந்து உடனே வந்து அந்த உடனே நம்புவாங்களா வதந்திகளை, அந்த நம்புறவங்களாம் என்ன செய்கிறாங்க, நம்பாதவங்க சில பேர் இருப்பாங்களே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக, அவங்க வந்து அதெல்லாம் இல்லை வதந்தி அப்படின்னு சொல்லும் போது அவங்கள வந்து நீ இது மாதிரிலாம் பேசினீங்கன்னா கடவுளுக்கு கடவுள் சாபத்துக்கு நீ ஆளாயிடுவ அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. அப்போ இது வந்து அந்த சாமி பேர் சொல்லி பேச்சு எடுக்கிறவங்கள அவங்களுக்கு சாதகமாக போச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய காணிக்கைகள்லாம் வர ஆரம்பிக்குது, நல்லா வாழ்கிறாங்க. சிறிது காலத்தில் இவங்க வந்து சொன்ன மாதிரி ஒரு தாயையும் ஒரு குழந்தையையும் தற்போதைய அந்த பெங்களூர் பகுதியில் ஏற்பாடு செய்கிறாங்க. ஏன்னா அங்கேருந்து இவங்க போய் தானே சொல்லி வதந்தியை பரப்புகிறாங்க. அப்போ பெங்களூர் அந்த பகுதிக்கு தாயும் குழந்தையும் இருக்காங்க, சீக்கிரமே மதுரையை நோக்கி வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே பல வியாபாரிகள் பாளையக்காரர்கள்லாம் அங்கே போய் நிறையா காணிக்கையை செலுத்தி நிறையா நகைகள்லாம் அள்ளி கொடுக்குறாங்க அந்த தாய்க்கும் குழந்தைக்கும். இதை அப்போது அங்கே ஆட்சி புரிந்த பீஜப்பூர் சுல்தான் கேள்விப்பட்டு உடனே அங்கே சேர்ந்து அந்த அந்த நகையெல்லாம் காணிக்கைகளெல்லாம் பறிச்சுட்டு அங்கே அவங்களையும் தலையை வெட்டி கொன்று விடுகிறார்கள். அப்போ அப்பையும் வந்து இந்த மதுரையில் வதந்தி கிளப்புனாங்களே யார், இந்த சாமியாருங்க, அவங்க வந்து அடங்கலை. அவங்க இறந்து போன குழந்தையை மீண்டும் உயிர்ப்பித்து ஆட்சியை பிடிக்க இங்கே மதுரைக்கு வருவான் அப்படின்னு சொல்லி இன்னும் போய் சொல்லி வதந்தியை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து எல்லாரும் மக்கள் வந்து நம்புகிறாங்க. மூடத்தனம் காலத்து இப்போ இந்த காலத்துலேயும் நம்ம வந்து ஏதாவது சொன்னாலே நம்பிடுறாங்க. அப்போ அந்த காலத்துலாம் நினச்சி பாருங்க, நிச்சயமாக அந்த மூடத்தனத்தில் வந்து அப்படிலாம் ஊறி போய் இருந்திருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு யாரும் ஒரு குழந்தையும் வரலை அப்படிங்கிறது நெல்சன்கிற ஒரு ஆய்வாளர் வந்து வ வருவதாக அவர் ஒரு பேர் சொல்லி குறிப்பிட்டிருக்காரு அவருடைய நூலில். ஆனால் ம மதுரை நாயக்கர் வரலாறு எழுதிய ஒரு ஐயர் அவர் அவர் வந்து அதெல்லாம் அப்படிலாம் ஒரு சம்பவம் நடக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் மூடத்தனம், இந்த மாதிரி வந்து ஒரு எதையும் வதந்தி, இந்த மாதிரி இந்த மூடத்தனத்தை நம்பி அப்போ இருந்திருக்காங்க. அதனால அதனால் பரவியது ஒரு சாதாரண விஷயமா இருந்தது. இது நாயக்கர் திருமலை நாயக்கர் காலத்தில் நடந்த ஒரு விசித்திரமான ஒரு முக்கிய நிகழ்வு. இது ஒரு சுவாரஸ்யமான செய்தி, நான் படித்தேன் சமீபத்தில், அது உங்களுக்கு பகிர்ந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ரெண்டு வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.